சோழனை நிலா முன்னாடி அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில போகணும்னு நினைக்கிற மனோகரை சோழன் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சோழனும் நிலாவும் ஒரே ரூம்ல தூங்க போறாங்கன்ற விஷயத்த கேள்விப்பட்ட உடனே மனோகருக்கும் நிலாவோட அண்ணனுக்கும் அவ்வளவு கோவமா இருக்கு. என்னப்பா நம்ம எவ்வளவோ பிளான் பண்றோம், அவன் பாருங்க நம்ம முன்னாடியே நிலாவோட ரூம்ல போய் தூங்குறான். ஆஃப்டர் ஆல் அவன் ஒரு டிரைவர், கார் ஷெட்ல தூங்குற வேண்டியவன் நிலாவோட ரூம்ல ஏசி இருக்கான்னு நம்ம முன்னாடியே கேட்டுட்டு போறான் பாருங்க. இவனை இப்படியே விட்டா சரியா வராதுப்பா, நான் சொல்ற பிளான் படி செய்யலாம். நான் ஏற்கனவே ஆள்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிட்டேன். நாளைக்கே அவன் கிட்ட ஒரு பொறுப்பு கொடுங்க, அவன் அதுல மாட்டிக்கிருவான். கண்டிப்பா அசிங்கப்பட்டு அவனே வீட்டுல இருந்து வெளியில போற மாதிரி செஞ்சிடலாம்ப்பா அப்படின்னு நிலாவோட அண்ணன் சொல்றான். மனோகர் உடனே, ஏய் எப்படினாலும் அவன் வீட்டுக்கு வந்துருவானே, நிலா கிட்ட பேசுனா அப்பா அவன் ஒரு ஒரு வாரத்துக்கு வீட்டுக்கு வர முடியாத படி பண்ணிடலாம். நிலா கிட்ட வந்து பேசுனா தானே நிலாக்கு உண்மை தெரியும். சரிடா, அவன் இங்க இருக்க கூடாது, நிலாவே அவனை பார்த்து சீ வெளியில போ அப்படின்னு சொல்ல வைக்கணும்டா, அதுதான்டா எனக்கும் அவனுக்கு இருக்க சவாலே அப்படின்னு மனோகர் சொல்றாரு. மறுநாள் காலையில கரெக்டா நிலாவோட அண்ணன் கால்ல அடிபட்டுருச்சு அப்படின்னு கார்ல இருந்து இறங்கி நொண்டி நொண்டி வராங்க. எல்லாரும் காலையில அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. சோழனும் என்ன ஆச்சு அப்படின்னு நிலாவுக்காக போய் ரொம்ப அன்பா உபசரிக்கிறாரு. மனோகர் சொல்றாரு, டேய் இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குதுடா, அந்த கம்பெனிக்காரங்களுக்கு இந்த செட்டில்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி பேசியிருந்தோம்ல, இன்னைக்கு கொண்டு போய் கொடுக்காட்டி ரொம்ப அசிங்கமா போயிடும், தப்புடா, இப்ப நானும் போக முடியாது, யாரோட அனுப்ப முடியும் இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து அப்படின்னு மனோகர் ரொம்ப கோவமா பேசுறாரு. நிலாவோட அண்ணன் சொல்றான், அப்பா நிஜமாவே நான் வேணும்னு செய்யலப்பா, கால்ல அடிபட்டுருச்சு, எனக்கு பதிலா ஏன் இந்த சோழன் இருக்காருல்ல அவர்கிட்ட கொடுத்து அனுப்புங்கப்பா. என்ன நிலா, சோழன் இந்த வேலை செய்ய மாட்டாரா? எனக்காக சோழன் பிளீஸ் இத செய்யுங்களேன் அப்படின்னு நிலாவோட அண்ணன் கெஞ்சுறான். நிலாவும், அண்ணா அதெல்லாம் அவர் செய்வாருன்னு, நீ ஏன் இப்படி எல்லாம் கெஞ்சுற? சோழன் நீங்க இத செஞ்சிட மாட்டீங்களா? நீங்க நல்லா செய்வீங்கல்ல, கரெக்டா கொண்டு போய் அதே ஆள்கிட்ட கொடுத்துடணும், அவ்வளவுதானே அப்படின்னு நிலா கேக்குறாங்க. அப்பா இதுல எதுவும் வில்லங்க வந்துடாதுல்ல? மா என்னம்மா வில்லங்க வரப்போகுது, தம்பிக்கே டிரைவிங் தெரியும், தம்பி பணம் கொண்டு போறது யாருக்குமே தெரியாது, கரெக்டா சொன்ன ஆள்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு ரசீது வாங்கிட்டு வந்துடட்டும், அவ்வளவுதாம்மா அப்படின்னு மனோகரும் சொல்றாரு. நிலா சொல்றாங்க, சோழன் நீங்க கரெக்டா செஞ்சிருவீங்க எல்லாம், டேடி கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கிக்கிட்டு நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் தயார் பண்ணி சோழனை அனுப்புறாங்க. சோழன் முகத்தை சுண்டிக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி மனசுக்குள்ள ரொம்ப கசப்பா யோசிக்கிறாரு. ஐயோ இது ஏதோ ஒண்ணு தப்பா இருக்குதே, என்ன கேட்காம என்னோட முடிவுகளை எல்லாம் இவங்களே எடுக்கிறாங்க. நான் இப்ப என்னன்னு சொல்லி இதை தட்டி கழிக்கிறது? நிலாவே கெஞ்சுறாளே, நிலாவுக்காகவாது நான் ஒத்துக்கிட்டு போய் ஆகணுமே. ஐயோ இவங்க ஏதோ பெரிய பிளான் பண்ணிருக்காங்க, நான் மாட்டிக்க போறேன், ஐயோ என்ன பண்ணுவேன் அப்படின்னு சோழன் யோசிக்கிறார். நிலா நான் போய் டக்குன்னு குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் உள்ள போய் குளிக்க போயிடுறாரு. சோழன் சீக்கிரம் வாங்க, அப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்காருல்ல அப்படின்னு நிலாவும் கூப்பிடுறாங்க. சோழனும் ரெடியாகி வந்துடுறாரு. சரி குடுங்க, நானே தான் போகணுமா நிலா, இதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு சோழன் கேக்குறாரு. மனோகர் உடனே, என்ன மாப்ள இதுக்கெல்லாம் போய் சங்கோஜப்பட்டுக்கிட்டு, நம்ம வீட்டு பிசினஸ் இதுக்கு போய் யோசிக்கலாமா? இதே நிலாவோட அண்ணன்னா அவ்வளவு துணிச்சலா தைரியமா எல்லா வேலையும் செய்வான், உங்களுக்கு பழக்கம் இல்லையோ அதான் மாப்பிள்ள பயப்படுறாரு, ஏன் நிலா அப்படின்னு மனோகர் கேக்குறாரு. நிலா உடனே, இல்ல இல்ல சோழன் அதெல்லாம் பயப்பட மாட்டாரு, சோழன் நீங்க தைரியமா போயிட்டு வாங்க அப்படின்னு கொடுத்து அனுப்புறாங்க. சோழன் கார்ல பேக் எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்புறாங்க. சோழனோட கண்ணு முன்னாடியே பேகுக்குள்ள பணக்கட்டு நகை எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. ஐயோ பெரிய அமௌண்டா இருக்கு, நிறைய நகையெல்லாம் இருக்கு, என்னமோ நடக்க போது என் மனசுக்குள்ள சொல்லுதே, நிலாவும் புரிஞ்சுக்காது, இவங்க வேணும்னே வலை விரிக்கிற மாதிரி தோணுதே அப்படின்னு சோழன் மனசுக்குள்ள முணங்கிக்கிட்டே இருக்காரு. மனோகர் கள்ளத்தனமா சிரிக்கிறது சோழனுக்கு நல்லாவே தெரியுது. நிலா கிட்டையும் சொல்ல முடியாது, சரி கிளம்புறேன் அப்படின்ட்டு பின்னிக்கிட்டே மனசளவுல தயங்கிக்கிட்டே கால் ரெண்டும் பின்னிக்கிட்டே சோழன் கார்ல ஏறுறாரு. கார் டிரைவ் பண்ணிக்கிட்டே இருக்கும் போதே, இவங்க என்கிட்ட சவால் விட்டது வேற, இப்ப நான் செய்யற வேலை வேற, என் உள் மனசு ஏதோ ஒண்ணு தப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. டே சோழா தெளிவா இருடா, உஷாரா இருந்துக்கடா அப்படின்னு சோழன் பேசிக்கிட்டே இருக்கான். அதுக்குள்ளேயே மனோகரும் அவர் பையனும் ஏற்பாடு பண்ணின ரவுடிகள்லாம் வந்து சோழனோட கார் போற ரோட்ல ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகி கீழே கிடக்குற மாதிரி கிடக்குறான். சோழன் அவருக்கு ஹெல்ப் பண்ணலான்னு போகும்போது கரெக்டா சோழனை மடக்கி பிடிச்சு சோழனோட காருக்குள்ள இருக்க அந்த பேக் எடுத்துட்டு சோழனோட காரையும் திருடிட்டு போயிடுறாங்க. சோழனையும் கடத்திக்கிட்டு போய் ஒரு இடத்துல கட்டி போட்டு வச்சிருக்காங்க. சோழன் சொல்றாரு, டேய் என்ன ஏன்டா கட்டி போட்டு வச்சிருக்கீங்க? உங்களுக்கு தேவை பணம் நகை தானே, எடுத்துக்கிட்டீங்கல்ல, என்னையாவது விடுங்கடா அப்படின்னு கத்தும்போது சோழனை வாயையும் பொத்தி கட்டி போட்டு வச்சிடுறாங்க. மனோகர் வேகமா வந்து நிலா முன்னாடி, நிலா சோழன் கிட்ட பணம் நகையெல்லாம் கொடுத்து அனுப்பணும்ல, போய் சேர வேண்டிய இடத்துல சேரலையா, இப்பதான் அவர் போன் பண்ணி கேட்டாரு, பணம் தரேன்னு சொன்னீங்களே இன்னும் தரலையேன்னு. என்ன நிலா சோழன் நல்லவன் தானே, பணத்தை பார்த்த உடனே ஆசையில எடுத்துக்கிட்டு ஓடிட்டானா என்ன அப்படின்னு மனோகர் கேட்டுட்டு, ச்சே இருக்காது, மாப்பிள்ள நல்லவரு, அவர் அப்படிலாம் தப்பு செய்ய மாட்டாரு அப்படின்னு தனக்கு தானா சொல்லிக்கிறாரு. நிலாவோட அண்ணன் சொல்றான், அப்பா சோழனோட நம்பருக்கு போன் பண்ணி பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு வருதுப்பா, போச்சுப்பா, அவன் புத்திய காமிச்சிட்டான், பணத்தை நகையும் பார்த்த உடனே புத்தி தடுமாறி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஓடிட்டான் போல இருக்கு, போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான், மொத்தமா ஏமாந்துட்டோம்ப்பா, பா இவ்ளோ லட்சம்பா, நகைய அதிக விலை பெறும்பா, ஐயோ அவனுக்கு லம்பா எடுத்துக்கிட்டு ஓடிட்டான், இவனை போய் நம்புனமேப்பா, ஒரு திருட்டு பயப்பா அப்படின்னு மனோகரும் நிலாவோட அண்ணனும் கோபத்தோட திட்டிட்டு இருக்காங்க. நிலாவுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஐயோ சோழனை நம்பி அனுப்புனனே, அப்பா முன்னாடி சோழா அசிங்கப்படுத்திடாத அப்படின்னு மனசுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. சோழா எங்க போயிட்ட, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஐயோ அப்படின்னு நிலா தவிக்கிறாங்க. நிலாவோட அம்மா, என்னடி இதெல்லாம், இந்த அளவுக்கு பணத்தை பார்த்தோன்னா திருட்டு புத்தி இருக்க ஒரு ஆளை நம்பியா அவன் வீட்டுக்கு போனேன், அவன் வீட்டுல இத்தனை நாள் தங்கி இருந்த அப்படின்னு அவங்க அம்மா வேற திட்டுறாங்க. நிலா, மா அப்படியெல்லாம் இல்லம்மா, சோழன் ரொம்ப நல்லவன் தான், திருட்டு புத்தியெல்லாம் இருக்காதுமா, அவன் நல்லவன்மா, அவனோட சுச்சுவேஷன் என்னன்னு தெரியாம எல்லாரும் பேசுறீங்களே அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. மனோகர் உடனே, மா அவன் புத்தி இவ்வளவுதாம்மா, நீ தான் அவனை ரொம்ப உயர்வா நினைச்சுக்கிட்ட, பணம் கிடைச்ச உடனே நீ தேவையில்லைன்னு அவன் ஓடிட்டாமா அப்படின்னு மனோகர் பேசிக்கிட்டு இருக்காரு. பார்த்தா சோழன் முகமெல்லாம் காயம், சட்டையெல்லாம் கிழிஞ்சு பையன் மட்டும் அப்படியே நெஞ்சோட இருக்க புடிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வர்றாரு. நிலா நிலா அப்படின்னு ரொம்ப தனிவான குரல்ல கூப்பிட்டுக்கிட்டே வராரு. நிலா பதறி அடிச்சுட்டு, அப்பா சோழன் வந்துட்டான்ப்பா, அப்பா சோழன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாசலுக்கு ஓடுறாங்க. மனோகரும் நிலாவோட அண்ணனும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. எப்படிடா தப்பிச்சான், கட்டி போட்டு வைக்க சொல்லி சொன்னையா இல்லையா? அப்பா சொன்னேன்ப்பா, இவன் எப்படி இங்க வந்தான், வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு மனோகரும் நிலாவோட அண்ணனும் ஆர்வத்துல வேகமா வாசலுக்கு வந்துடுறாங்க. என்ன சோழா, என்ன ஆச்சு, எங்க போனீங்க, பணத்தை நகையும் அப்பா சொன்ன இடத்துல கொண்டு போய் கொடுக்கலையா? நிலா, அது பெரிய கதை நிலா, நான் போய்கிட்டு இருந்தேன், நான் கொடுக்கலான்னு வழியில யாரோ பிளான் போட்டு கொடுத்தா மாதிரி ஒருத்தன் மயக்கம் வந்த மாதிரி கீழே கிடந்தான், ஹெல்ப் பண்ணலாமேன்னு போனேன், என்னைய அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டாங்க, பணத்தையும் காரையும் எடுத்துட்டு போயிட்டாங்க, என்ன ஒரு இடத்துல கட்டி போட்டு வச்சுட்டாங்க நிலா, எப்படி அடிச்சாங்க தெரியுமா, பாரு முகமெல்லாம் ஒரே ரத்தம். ஆனாலும் மாமா சொன்ன ஒரு வார்த்தையை காப்பாத்தணும், என் மேல இருக்க நம்பிக்கையை காப்பாத்தணும்ன்றதுக்காக அந்த ரவுடிகளோட சண்டை போட்டு இந்த பணப்பைய மட்டும் எப்படியாவது காப்பாத்தி கொண்டு வந்துடணும்னு அவங்க அடிச்ச அடியெல்லாம் தாங்கி பைய மட்டும் கொண்டு வந்துட்டேன். மாமா பாருங்க, பணம் நகையெல்லாம் சரியா இருக்கான்னு அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கு அப்புறமே கொண்டு வந்து தரேன்னு சொல்லிருங்க மாமா. யாரு இந்த முட்டா பசங்கன்னு தெரியல நிலா, என்ன அந்த அடி அடிக்க சொல்லி ஆள் அனுப்பியிருக்காங்க. பணம் கொண்டு போற விஷயம் யாருக்குமே தெரியாதுன்னு உங்க அப்பாவும் அண்ணனும் சொன்னாங்க, அதை நம்பிதான் நான் வாங்கினேன். பார்த்தா பணம் கொண்டு வர விஷயம் யாருக்கோ தெரிஞ்சிருக்கு நிலா, அதனாலதான் என்ன அப்படி அடிச்சிட்டானுங்க. உனக்காக உனக்காகத்தான் நிலா அவ்வளவு அடியையும் நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு சோழன் நல்ல ஒரு பெரிய டிராமாவா போடுறாரு. மனோகருக்கும் நிலாவோட அண்ணனுக்கும் முகத்துல கரிய பூசினா மாதிரி ஆகுது. சோழன் அப்படியே நிலாவோட அண்ணனை திரும்பி பாக்குறாரு. என்ன மச்சான் கால்ல அடிபட்டிருக்க நீங்க, நான் வந்துட்டேன்ற செய்தி கேட்ட உடனே கால்ல அடிபட்டதை மறந்து திடுதிடுன்னு ஓடி வந்துட்டீங்க போல இருக்கு அப்படின்னு சோழன் மாட்டி கொடுக்கறான். நிலா திரும்பி பாக்குறாங்க. ஆ அது அது இல்ல மாப்ள, நீங்க எப்படி வருவீங்களோ வரமாட்டீங்களோன்ற பயத்துல ஓடி வந்துட்டேன். கால்ல வலி இருக்குதா மாப்ள, நொண்டி நொண்டி தான் வந்தேன், நீங்க பாக்கல அப்படின்னு நிலாவோட அண்ணன் சமாளிக்கிறான். இல்ல ஒரு வேளை என்னைய அனுப்பி இப்படி அடி வாங்க வைக்கணும்ன்றதுக்காக காலில் அடிபட்டிருக்குன்னு பொய் சொல்லிட்டீங்களோன்னு நினைச்சிட்டேன் மச்சான், சாரி தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட அந்த பைய கொடுத்துட்டு சோழன் வாசல்ல உட்காந்து தலையில கைய வச்சு சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. யோ மச்சான் மாமனாரே, நிலா போயிடுச்சா? வா, எனக்காக நீ பிளான் பண்ணி இருக்கிறன்றத நான் கிளீனா தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இங்க இருந்து கார்ல கிளம்பும் போதே எல்லா ஏற்பாடும் தெளிவா பண்ணி வச்சுட்டு தான் போனேன். என்ன மொக்க வாங்குனீங்களா நிலா முன்னாடி? என்னையெல்லாம் அவ்வளவு ஈஸியா எடை போட்டுறாதீங்க மாமனாரே. நிலாவை நான் எப்படியும் வீட்டுக்கு தர மாட்டேன். நிலாவோட தான் நான் இந்த வீட்டுல இருந்து போவேன். நீங்க எவ்வளவுதான் என்ன அசிங்கப்படுத்தினாலும் நான் அசால்ட்டா சமாளிப்பேன் மாமனாரே அப்படின்னு சோழன் சொல்றாரு. மனோகரும் நிலாவோட அண்ணனும் கோவத்தோட வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. சோழன் வாசப்படியிலே உட்காந்துகிட்டு என்ன நடந்துச்சுன்னு யோசிச்சு பாக்குறாரு. இவர் குளிக்க போகணும்னு போன கேப்ல பாண்டியனுக்கு போன் பண்ணி ஏதோ ஒரு திட்டம் இருக்குடா, நீ எனக்காக வந்து ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பணம் இருக்கிற பையில இருந்து பணத்தை மட்டும் வேற ஒரு பையில வச்சுட்டு பணம் இருந்த பையில டூப்ளிகேட் நோட்டு அதெல்லாம் வச்சு காருக்குள்ள வச்சுட்டு பாண்டியன் கிட்ட பண பைய கொடுத்து ஒளிய வச்சுட்டாரு. கரெக்டா திருடனுங்க வந்து சோழனை அடிச்சு புடுங்கும் போது டூப்ளிகேட் நோட்டு இருக்க பைய திருடங்க கிட்ட கொடுத்துவிட்டு அவனுங்க கட்டி போட்டு வச்சிருந்த இடத்துல இருந்து பாண்டியன் உதவியோட சோழன் தப்பிச்சு வந்துடுறாரு. சோழன் கிட்ட கொடுத்த பணத்தை அப்படியே வாங்கிட்டு வந்து நிலா முன்னாடி ஒரு பெரிய டிராமா போடுறாரு. அடிபட்டுருச்சு அப்படி இப்படின்னு. இத நினைச்சு பாத்துக்கிட்டு இருக்கும் போதே நிலா ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸோட சோழன் வாங்க மருந்து போட்டு விடுறேன், டாக்டர்கிட்ட போவோமா அப்படின்னு தாங்குறாங்க. சோழனை நிலா தோல்ல ஒரு கைய போட்டு தாங்கி தாங்கி கூட்டிக்கிட்டு போறாங்க. சோழன் மனோகரை பார்த்து நக்கலா ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே உள்ள போறான். பாத்தியாயா, இதெல்லாம் நீ கொடுத்த வாழ்வுதான், சந்தோஷம்தான். எப்படா என்னைய புடிச்சு இவ கூட்டிட்டு போவான்னு நினைச்சிருக்கேன், நல்ல சந்தர்ப்பம் அமைச்சு கொடுத்தேன், ரொம்ப thanks அப்படின்னு மனோகருக்கு ஒரு thanks சொல்லிட்டு சோழன் போறாரு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.